ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் கடைசி நாளாகிய எந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கொண்டு வருவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் எந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. எந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எண்ணாகமத்தின் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 19வது வசனம். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனு புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? ஆம் பிரியமானவர்களே, சொல்லியும் செய்யாதிருக்கிற தேவன் நம்முடைய தேவன் அல்ல. சொன்னதை செய்து முடிக்கிறவர். யாக்கோபுக்கு ஆண்டவர் சொன்னார், நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னார். உங்கள் வாழ்க்கையில கூட ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களும் கட்டாயம் நிறைவேறும். ஏனென்றால் சொல்லியும் செய்யாதிருப்பாரா, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா என்று கேட்ட வசனம் நமக்கு ஒரு தைரியத்தையும் ஒரு உற்சாகத்தையும் கொடுக்கிறது. இந்த மாதத்தின் கடைசி நாளிலே நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். நாளை தினத்திலே ஜூன் மாதத்திலே பிரவேசிக்க போகிறீர்கள். எத்தனையோ வாக்குத்தத்தங்களை என் வாழ்க்கையில நான் பெற்றுவிட்டேன், ஆனால் ஒன்றும் நிறைவேறவில்லை. சில காரியங்கள் எனக்கு குறைந்த அளவே நிறைவேறி இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் சிந்தித்து கொண்டிருப்பீர்களானால் உங்களுக்கு தான் இந்த நாளுடைய வார்த்தை. இந்த வேதத்தில் யாரெல்லாம் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டார்களோ அவர்கள் எல்லாருக்கும் அந்த வாக்குத்தத்தங்கள் அப்படியே நிறைவேறி இருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குறித்த காலத்தை தேவன் நிர்ணயித்து வைத்திருக்கிறார். எல்லாருக்கும் எல்லா வாக்குத்தத்தமும் நிறைவேறினது, ஆனால் தேவனுடைய நேரத்திலே அது நிறைவேறினது. உங்களுக்கும் அப்படித்தான். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்லவா? உங்களுக்கு நன்மையானது எதுவோ, உங்களுக்கு ஏற்ற நேரம் எதுவோ, அந்த நேரத்தில் உங்களுக்கு கொடுத்திருக்கிற நல் வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் நிறைவேற்றுவார். யோசேப்பை பாருங்கள், அவன் 17 வயதிலே வாக்குத்தத்தத்தை தரிசனமாக பெற்றானாம். ஆனால் அந்த 17 வயதிலிருந்து அந்த வாக்குத்தத்தத்தை முழுமையாய் அவன் சுதந்தரித்துக் கொள்ளுவதற்கு கிட்டத்தட்ட 22 வருடங்கள் ஆனதாம். ஆனால் அந்த 22 வருடங்களிலே முதல் 13 வருடம் மிகவும் கடின பாதை, அதற்கு பிற்பாடு உயர்வு, அதற்கு பிற்பாடு மேன்மை. அவனுடைய 22 வருடங்களுக்கு பிற்பாடு தேவன் அவனுக்கு வெளிப்படுத்தின அந்த தரிசனம் நிறைவேறினது. அவனுடைய சகோதரனுடைய குடும்பம் எல்லாம் அவனுக்கு கீழே வரும்படி ஆண்டவர் மாற்றினார். அவர் சொல்லியும் செய்யாதிருக்கிற தேவன் அல்ல. பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல. மனம் மாறுவதற்கு அவர் மனுபுத்திரனும் அல்ல. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஈசாக்கை பெறுவதற்கு ஆபிரகாம் கிட்டத்தட்ட 25 வருடம் காத்து கொள்ள வேண்டியதா இருந்தது. அவ்வளவு நாட்களானது. அந்த காத்திருந்த வேளையிலே தேவன் அவனை வழி நடத்தினார். ஒன்றுக்கும் அவனுக்கு குறைவில்லாமல் சகலத்திலும் மேன்மையானவனாகவே அவனை நடத்தினார். உங்கள் வாழ்க்கையில கூட அவர் சொன்னதை செய்து முடிப்பார். அவருடைய நேரத்திற்கு காத்திருங்கள், அவருடைய வேளைக்கு காத்திருங்கள். யாக்கோபுக்கு ஆண்டவர் சொல்லும்போது, நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னாரே, அந்த நாள் நிறைவேறுவதற்கு 20 வருடம் அவன் காத்திருக்க வேண்டியதா இருந்தது. ஆனால் நிறைவேறினது. உங்களுக்கும் நிறைவேறும் இந்த நம்பிக்கையோடு இந்த மாதத்தின் கடைசி நாளிலே, ஆண்டவரே, நீர் எனக்கு சொன்னதை நிச்சயம் நிறைவேற்றுவீர், எனக்கு குறித்த காலத்திலே நிறைவேற்றுவீர், அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் நிறைவேற்றக்கூடியவர் நீர் என்று சொல்லி அவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். நாளைய புதிய மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நீ சொல்லியும் செய்யாதிருக்கிற தேவன் அல்ல, வசனித்தும் நிறைவேற்றாதிருக்கிறவரும் அல்ல, சொன்னதை செய்யும் அளவும் கைவிடாத தேவன் என்பதை உம்முடைய பிள்ளைகள் உணர்ந்து இன்னும் தங்களுடைய விசுவாசத்திலே உம் பேரில் உள்ள நம்பிக்கையில விருத்தி அடைய வளர்ச்சி அடைய நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த மாதம் முழுவதிலும் எங்களை நடத்தினீர். தொடர்ந்து வரப்போகிற புதிய மாதத்திலும் ஆசீர்வதித்து நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, அவர் சொன்னதை நிச்சயம் செய்து முடிப்பார். ஆமென்.